ஹலோ காய்ஸ், நான் உங்கள் தோழி. Welcome to my channel no all. Hello, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு. என்னெல்லாம் மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய் அண்ட் ஸ்பெஷலாக பலாக்கொட்டை. பலாக்கொட்டை வச்சு இந்த காரக்குழம்பு செய்ய போகிறேன். இதுக்கு என்ன தேவை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தக்காளி பழம் ஒரு பெருசு ஒன்று கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு போல், பூண்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக இந்த பலாக்கொட்டை தான். இந்த பலாக்கொட்டை வச்சு தான் இன்றைக்கி காரக்குழம்பே செய்ய போகிறோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு ரெண்டு பீஸு கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், இது எல்லாமே போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். ஸோ நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கடாயை காய காய வச்சுக்கோங்க. கடாயத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. அப்போ தான் நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்புக்கு. ஸோ நல்லெண்ணெய் ஊற்றினோடனே எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கருவேப்பிலை போட்டுக்குங்க. போட்டுட்டு அந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த சாம்பார் வெங்காயம், பூண்டு, தக்காளி அண்ட் வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொஞ்சம் நல்லா வதங்கின ஸ்டேஜில் இருக்கும் போது கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாக்கொட்டை, இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வந்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்தது நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ அதை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு பலாக்கொட்டையும் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறுங்க. நல்லா கொஞ்சம் எல்லா பக்கமும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காய் கட் பண்ணி, அதாவது நான் வந்து கட் பண்ண முருங்கைக்காய் பாதியாக கீறி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம சாம்பாருக்கு தான் முழுசாக போடுவோம். காரக்குழம்புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டால் தான் முருங்கைக்காய் நல்லா வேகும். ஸோ இதெல்லாமே நான் போட்டுட்டு ஒரு தட்டு வச்சு நான் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சு அதை நல்லா கொஞ்சம் வதக்கட்டும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நான் தண்ணியில் கரைச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேங்காய் நான் ஃபஸ்ட்டு அரைச்சிட்றேன். அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையுமே அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி நான் தனியாக செட் பண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி சேர்த்து எல்லாமே ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை போட்டு அரைச்சிருங்க. இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த மணமாக இருக்கும். அந்த சீரகம் கருவேப்பிலை ஸ்மெல் சூப்பராக இருக்கும், வெந்தயம். ஸோ இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு, ஏன்னா கத்திரிக்காய் வந்து வே நல்லா வேகணும். கத்திரிக்காய் வந்து வேகாமல் புளி சேர்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய் வேகாது. அதனால தான் ஃபஸ்ட்டு அதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் தான் நம்ம புளி சேர்க்கணும். ஸோ நான் புளி சேர்த்துட்டேன். புளி சேர்த்தோடனே தேவையான அளவு மசாலா சேர்க்குறேன். ஸோ ரெண்டு ம ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் வச்சுப்போமே, நான் இது வந்து ஒன்றரை ஸ்பூன் கணக்கு தான் வரும். ஸோ ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன், இல்லை ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் நம்ம எப்போவுமே ஆஸ் யூஷுவலாக சேர்ப்போம் இல்லையா, மிளகாத்தூளுக்கு டபுளாக மல்லித்தூள். ஸோ நான் அது ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலரிட்டு இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்து வேகணும். இந்த மசாலா வந்து இந்த காயில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா அப்சார்ப் பண்ணணும். அதனால் நான் ஒரு அந்த பிளேட்டு போட்டு அதை மூடி வச்சு அது ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நான் நல்லா கொதிக்க விடுறேன். ஸோ திறந்து பார்க்குறேன், பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அந்த மசாலாலாம் அதில் நல்லா இறங்கிருச்சு. இப்போது நான் அரைச்சி வச்சுருந்த இந்த தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலைலாம் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, சீரகம், அது எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் த குழம்போடைய குவான்டிட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அது எப்படி திக்னஸாக வேணுமா இல்லை தண்ணி போல் வேணுமா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. அண்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணும் அப்படின்றத பார்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் தண்ணி அலசி நான் கொஞ்சம் ஊற்றிட்டேன். இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை தேவையான அளவு நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ நல்லா கொதிச்சிடும். நல்லா அடுப்பை மீடியமில் வச்சிங்கன்னா நல்லா வந்து கொதிக்கும். அண்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா இன்னும் நல்லா சீக்கிரம் கொதிச்சிரும். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் சேர்க்குறேன். உப்பு எனக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். ஸோ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். ஓரத்தில் கொஞ்சம் அந்த எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வரணும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குழம்ப ஆஃப் பண்ணிடணும். ஸோ பாருங்கள், எம்மியான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thank you for வாட்சிங். Have a great day.